மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை ஏற்று நகராட்சி அதிகாரிகள் அறந்தாங்கியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர். அறந்தாங்கி நகர பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அதற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றிட புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா வருவாய்த்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கு உத்தரவு வழங்கினார். மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை ஏற்று இன்று அறந்தாங்கி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள பகுதிகளில் முன்கூட்டியே ஆக்கிரமிப்பு அகற்றுவது குறித்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு பின்னர் தாமாகவே ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் ஆக்கிரமிப்புகளை எடுக்காத பட்சத்தில் அதிகாரிகள் கொண்டு வந்திருந்த பொக்லைன் இயந்திரத்தை வைத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது நகராட்சி சுகாதார ஆய்வாளர் சுரேஷ்குமார், வருவாய்த்துறை ஆய்வாளர் பூர்ணிமா, நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஜான்சிராணி, நகராட்சி உதவி பொறியாளர் ஜெயகணபதி, நகராட்சி எலக்ட்ரிஷியன் ராதா, நகராட்சி சுகாதார மேற்பார்வையாளர்கள் ஆத்மநாதன் மற்றும் காவல்துறையினர் உட்பட பலர் உடனிருந்தனர்.
அவர்களுடைய அறிவுறுத்தல் படி இன்றைக்கி பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கிற எல்லா பகுதிகளிலும் எல்லா ஆக்கிரமிப்பு பூரா அகற்ற பணி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. நேற்றே எல்லா வணிக கடைகள் எல்லாத்துக்கும் நாங்கள் அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அதன்படி அவங்களும் இன்றைக்கி அவங்களே வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து அதை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி எல்லா ஆக்கிரமிப்புகளும் எடுத்துருவாங்க. இதே மாதிரி நகராட்சியில் உள்ள எல்லா பகுதிகளிலும் இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து எடுக்கிறதுக்கான தொடர் நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு
ஆக்கிரமிப்பு பணியெல்லாம் எந்தெந்த துறை சார் ஈடுபட்டிருக்கு?
இதில் வந்து நம்ம நகராட்சி ஆணையருடைய உத்தரவுப்படி நகராட்சி, நம்ம வருவாய்த்துறை, வருவாய் ஆய்வாளர் வந்திருக்கிறாங்க. நகராட்சி, வருவாய்த்துறை, காவல்துறை இந்த மூன்று துறைகளும் இணைந்து இந்த ஆக்கிரமிப்பை எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
இது எத்தனை நாள் சார் இந்த இது?
இது தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு வந்து பேருந்து நிலையத்தை சுற்றி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து வந்து எல்லா பகுதிகளுக்கும் வந்து முறையான அறிவிப்பு வழங்கி எல்லா ஆக்கிரமிப்பும் நகரப்பகுதியில் எல்லா ஆக்கிரமிப்பும் தொடர்ந்து எடுக்கப்படும்.
சார், உங்கள் பேர்? பதவி?
என் பேர் சுரேஷ்குமார், சுகாதார ஆய்வாளர்.
Okay sir.